காலையில் எப்பயும் எந்திரிச்சோன்னே முத முதல்ல நான் கண்ணு முழிக்கிறதே நம்ம பத்திரகாளி அக்கா தான். நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வாசை கூட்டி வாசை தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு சிரித்த முகத்தோடு இருக்கும். ஆனால் இன்னைக்கு வீடு பூட்டு போட்டு கிடக்கிறத பார்க்கவே அம்பட்டு சங்கடமாக இருக்குது. காலங்காத்தால எந்திரிச்சு பிள்ளைக்கு ச பிடிச்ச மாதிரி, பேரனுக்கு பிடிச்ச மாதிரி, மருமகளுக்கு பிடிச்ச மாதிரி, வீட்டுக்காருக்கு பிடிச்ச மாதிரின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து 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 அவங்களுக்கு செய்யும். தனக்குன்னு எதை செஞ்சுக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு செஞ்சது மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா அது சாப்பிட்டுக்கிட்டு வயிற்ற நடிச்சுக்கிட்டு இருக்கும். இன்னைக்கு அங்கிட்டு போய் அந்த அக்கா என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ அப்புறமேட்டுக்கு தான் ஃபோன் போட்டு கேட்கணும். என்ன பண்ணுறது, பையனுங்களோட சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தானே போகிறதா இருக்குது. நம்மளாம் வேற எங்கிட்டாவது போனோம்னா நம்ம வாசலையும் கூட்டி சுத்தம் பண்ணி வச்சு கோலமெல்லாம் போட்டு வைக்கும். அந்த அக்கா வீட்டு வாசலை அப்படியே விட முடியுமா? அந்த அக்கா வீட்டு வாசலையும் கூட்டி நம்மளே கோலத்தையும் போட்டு விடுவோம். ம் வீட்டுக்கார்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். அதுவும் இல்லாமல் அந்த ஊர்க்காரிங்க நம்ம திருந்திட்டோன்னு நம்பணும். அதனால் கொஞ்சம் நடிப்பை போட்டால் தான் வேலைக்கு ஆகும். நம்மளும் கூட்டுற மாதிரி கூட்டுவோம். அமுதா, வாச கூட்டுறியா? ஆ, கக்கூஸ் கழுவுறேன். என்ன அமுதா, என் மேலே இன்னும் கோபம் போகலையா? நீயே உலகத்தை விட்டு போவியான்னு பார்த்தேன், அதுக்குள்ள வந்து உயிரோட நிக்கிற. அப்புறம் என்ன எப்படி கோபம் போகும்? அமுதா, நீ என்ன தப்பாவே நினச்சிக்கிட்டு இருக்க? நான் தப்பாலாம் நினைக்கல, சரியா தான் நினைக்கிறேன். சரி, நான் திருந்திட்டேன் அமுதா. திருந்துற முகரக்கட்டையை பார்த்தா தெரியாது. உன் மூஞ்சில முடிச்சா பொடிக்கே போயல சிக்காது. இதுல வேற திருந்துறாளாம்ல திருந்து. நீ என்ன திருந்தி திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் ஆக போற? போவியா அங்கிட்டு? ஏதோ பேசி அப்படியே நைஸ் பண்ணி நான் திருந்திட்டேன்னு சொல்லி இவளுகளையெல்லாம் நம்ம வழிக்கு கொண்டு வரலான்னு பார்த்தா இப்படி அசிங்கப்படுத்தி விட்டாளே. சீ, காலங்காத்தாலேயே செருப்ப சாணியில முக்கி அடிச்ச மாதிரி இருக்கு. அவன் அவன் இருக்கிற வயிற்றுச்சல் பத்தாதுன்னு இது வேற திருந்திட்டேன் அருந்திட்டேன்னு. அமுதா, என்ன அமுதா, எதிர்த்த வீட்டில் வீட்டு பூட்டி கிடக்குது, நீ வீடு வாசல்ல கூட்டிக்கிட்டு இருக்கிற, என்னாச்சு? இவள நீ ஊருக்குள்ள வந்துட்டல, அதான் ஊர்ல உள்ளவங்களாம் நிம்மதியை தேடி வெளியூருக்கு ஓடிட்டாங்க. ச்சே, கொஞ்ச நேரத்துல அசிங்கப்படுத்தி விட்டாளே.
தங்கம் தங்கம் தங்கம், எங்க போனாவ? தங்கம், என்ன அவ எங்கிட்டு போனான்னு தெரியலையே. டா தங்கம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ எதுக்கு இதெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்க?
எங்க பொம்பளை இல்லாத வீடு பாலடைஞ்ச வீடுன்ற கணையா பாருங்க. நான் இல்லைனோனே வீடு வாசல எப்படி கிடக்குதுன்னு பார்க்கவே வயித்தெரிச்சலா இருக்கு. எம்பிட்டு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டணும். இன்னைக்கு இருக்கிற நிலைய பாருங்க. அதான் மனசு கேட்கல, இந்த கூட்டி சுத்தம் பண்ணுவோன்னு இந்த கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
இங்க இதெல்லாம் உன்னை யார் பண்ண சொல்றா? ஆ? நீ கூட்டலன்னு இப்ப யாராவது உன்னை திட்டினாங்களா வச்சாங்களா? ஆ? நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். நீ உள்ள போ, போய் ரெஸ்ட் எடு போ. ஆபரேஷன் பண்ண உடம்பு வேற.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆமா ஆமா, நீ நல்லா இருக்கிற. ம் ம் உடம்பு சரியில்லாம இருக்கிற, இதுல வேற அதை இதுன்னு இழுத்து போட்டு பார்த்து அப்புறம் உடம்பு கிடம்பு சரியில்லாம போய் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டீங்கன்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. என் இங்க கூடு, இங்க கூடு.
விடுங்கங்க, நான் கூட்டிக்கிட்டு இருக்கேன்ல, விடுங்க.
நீ சொன்னா கேட்க மாட்டேங்க. கூடு, இங்க கூடு.
ஐயோ
நான் கூட்டிக்கிறேன், இங்க கூடு. நீ போ, நீ போ, உள்ள போ.
பரவாயில்ல, இந்த மனுஷனுக்கு நம்ம மேலே பாசமெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. தம்பி இந்நேரத்துக்கு எந்திரிச்சிருப்பாரு வேலைக்கு போகணும்னு சொல்லி. இன்னைக்கு இம்புட்டு நேரம் தூங்கிட்டு இருக்காரு. உடம்பு கிடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியலையே. ம் காப்பி வேற வைப்போமா இல்லை அப்புறமேட்டுக்கு எதுவும் கொண்டு வருவோமா? சரி வச்சுட்டு போவோம். இந்த ரூமு ஒன்று கட்டவும் தான் இப்போ பார்க்கவே நல்லா இருக்குது வீடு. அப்போவே இந்த மாதிரி கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். வீடையே வீணாக்கி போட்டாரு. வித்யா அத்தை, எம்மாடி கதிர் சொன்னானா உங்ககிட்ட? ஆ சொன்னாரு. உங்ககிட்டயும் சொல்லிட்டாரா? ஆ ஆமாம்மா, பாவம் பையன் நொந்து போயிட்டான். ஒரே அழுக. ராத்திரியெல்லாம் அப்படிதான் அழுதுகிட்டே இருந்தார். அவன் சின்ன வயசுலேருந்தே பேங்குக்கு வேலைக்கு போகணும் பேங்க்கு வேலைக்கு போகணுன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டாம்மா. கடைசியில் அந்த வேலையும் போகணும்னு நினச்சி கூட பார்க்கல. அத்தை, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே வேலை இருக்குது. என்ன கொஞ்சம் தேடி பார்க்கணும், அவ்வளோதான். இது இல்லைன்னா இன்னொரு பெஸ்ட்டான வேலை அவருக்கு கிடைக்கும் அத்தை. இல்லைம்மா, மனசு ரொம்ப சங்கட்டமாக போச்சு. ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. அவன் இங்கேருந்து வேலை இல்லாமல் போயிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மாமனார் வீட்டில் இருக்கிறான், இந்த நேரத்தில் வேலை இல்லை. உங்கள் வீட்டில் உள்ளவங்கள என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ தெரியல வேற. இல்லத்த, இன்னும் நான் அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லலை. அவங்க எதுவும் தப்பாக நினச்சிக்குவாங்களோ என்னன்னு தெரியலையேம்மா. அத்தை, அதெல்லாம் அவங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இல்லைம்மா, எதுவும் தப்பாக நினச்சிக்கிட்டா? நான் இருக்கேன் அத்தை, நானும் பால் ஊற்றுறேன். எனக்கும் மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் பக்கம் காசு நிற்கிது. எங்களுக்கு தேவையானதை நாங்கள் பார்த்துக்குறோம். சரிம்மா, ஆனால் மனசு வருத்தப்படுற மாதிரி அவனை எதுவும் பேசிடாதீங்கம்மா, நொறுங்கி போயிடுவான். என்னைய நம்பி என்னைய ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்படியெல்லாம் அவரை விட்டுற மாட்டேன் அத்தை. இதே ஒற்றுமையோடையும் புரிதலோடையும் நீங்கள் ரெண்டு பேரும் நீடோடி வாழணுமா. ம் சரிங்க அத்தை. சரி நான் வரேன். ம் சரிம்மா. நீயா என்னடி?
என்ன மருமவ கிட்ட பாசமெல்லாம் பொல்லிக்கிற மாதிரி தெரியுது.
அவங்கவுங்க இருக்கிற சூழ்நிலை தெரியாம கம்முனு போடி.
என்ன அப்பா கிட்ட சொல்லட்டுமா?
உங்க அப்பாவுக்கு என்ன கொம்பா இருக்கு? சொல்றேன்னா போய் சொல்லு.
ஆ? அந்த அளவுக்கு திமிராயி போச்சா? அப்பா அப்பா கிட்ட சொல்லிட வேண்டித்தான்.
என் பையன்கிட்டையும் என் மருமகிட்டையும் பேசுறதுக்கு எனக்கு யாரோட உரிமையும் தேவையில்லை, சரியா? வேணும்னா போய் சொல்லு போ.
சொல்லிடுவேன்.
சொல்லு, நீ சொல்லுன்னு. ஆனா அவங்கிட்ட இருந்த காசை வாங்கி தான் நீ எனக்கு தோட்ட திருப்பி கொடுத்த, உன் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கலைன்னு நான் அதையும் சொல்லுவேன், சரியா? சொல்லு.
ஆத்தி, நீ தாயே இல்லம்மா, பேய். எப்படி பெத்த பிள்ளைய மிரட்டுற?
ஏண்டி, நான் போட்ட விதை நீ விதை ஒன்று போட்டால் சொல ஒன்றா முளைக்கும். நீ எனக்கு தெரியாதா நீ யாரு என்னன்னு? சொல்றேன்னா சொல்லுடி, நானும் பார்த்துக்கறேன்.
கடைசியில நான் தான் அவுட்டா?
அப்பா எப்பப்பா அண்ணன் பிள்ளைக்கு பேர் வைக்கிறாங்க?
முப்பதுக்கு தாம்மா.
எப்பப்பா?
அதுக்கு இன்னும் இன்னும் ஒரு பத்து நாள் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ சரிங்கப்பா. சரி முன்னையே சொல்லிருங்கப்பா, நாங்கள் வரோம்.
எம்மாடி, இந்த மாதிரி நேரத்துல வண்டியில பஸ்ல எல்லாம் வரக்கூடாதும்மா. கம்முன்னு இரு, அஹ் அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம். மாப்பிள்ளைய மட்டும் கூட அனுப்பி விடு.
என்னப்பா இது, குழந்தை பிறந்ததுக்கும் வந்து பார்க்கல, இதுக்கும் வந்து பார்க்கலன்னா எப்படிப்பா?
எம்மாடி, அதுக்குன்னு இல்லம்மா, இந்த மாதிரி நேரத்துல வந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்றேன்.
என் மருமவளை பார்க்கறதுக்கு எனக்கு என்னப்பா, நான் வரேன்பா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அண்ணங்கிட்ட சொல்லிருங்க.
உங்க அண்ணனும் கோவத்துல தான் இருக்கான், என் பிள்ளைய பாக்கறதுக்கு வரல வைக்கல அப்படி இப்படின்னு.
எப்பா வரணும்னு எல்லாமே ரெடியெல்லாம் பண்ணிட்டோம்ப்பா. இவர் போன இடத்துல பெரும் பிரச்சனையாகி போச்சு.
அட கடவுளே, மாப்பிள்ளைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்லைப்பா, அந்த படுபாவியை எப்படியோ போலீஸில் பிடிச்சி கொடுத்தாச்சு. கொடுத்து இப்போ காசும் வாங்கியாச்சுப்பா.
ஐயோ சாமி, இதுக்கு தான் சொல்றது போற இடத்துல நாலு பக்கம் விசாரிச்சுட்டு போகணும்னு. இப்படி போய் மாட்டி இருந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணுனா என்ன பண்ணி இருக்கிறது?
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாருப்பா. இல்லைன்னா ரொம்ப சிரமமாகி போயிருக்கும்பா.
சரி சரி, இனிமே தங்கள் வேலைக்கும் போனா ஒரு வேலைக்கும் போவேணாம். பக்கத்துல கிடைக்கிற வேலையை செய்யட்டும், சரியா? அதிக காசுக்கும் ஆசைப்பட வேண்டாம். காசுக்கு ஆசைப்பட்டு இப்படி போய் மாட்டி ம், என்ன பண்றது? நாங்களும் பக்கத்துல இல்ல, நீ ஒத்தாலா கடந்துகிட்டு சிரமமா இருந்திருக்கும்லம்மா. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணல.
அப்படி இல்லைப்பா, சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்லலை.
சரி சரி, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன். உங்க அண்ணன் தான் கோவத்துல கடந்தான். உங்க அண்ணிக்கிட்ட சொல்லினா அவங்க அண்ணி புரிஞ்சுப்பாங்க.
சரிப்பா, சரி அம்மாவையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிம்மா.
சரிப்பா, வைக்கவா?
ம் சரி. பிள்ளைக்கு இம்புட்டு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருந்திருக்கா. ஐயோ ஆண்டவனே, இது புரிஞ்சுக்காம இந்த பையனும் இந்த பிள்ளைய எப்படி பேசுறான்.
எம்மாடி, பால் அங்கே வச்சிருக்கேன், தம்பி எழுப்பி கொடுத்துருமா, மணி ஆகி போச்சு. ஆ சரிம்மா. பால் அப்பா ஊற்றிட்டு வந்துட்டாரா? இல்லைம்மா, இன்னும் வரல. ஆ சரிம்மா. என்னங்க என்னங்க,
ஆ, வித்யா.
மணி ஏழரை மணி ஆக போகுது, ஏன் இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருக்கீங்க?
ஆ ஆ, தூக்கமே இல்லை ராத்திரியெல்லாம், அதான்.
சரி தூங்குறீங்கன்னா தூங்குங்க, டீ ஆறி போயிடுமேன்னு பார்த்தா எழுப்புனேன்.
ஆ, ஆ, சரி.
தண்ணி போட்டு வச்சுருக்கேன், ப்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறீங்களா? காஃபி குடிப்பீங்க?
ம் சரி.
சரி, நம்மளும் இதை மடிச்சு வைப்போம்.
இந்தா தங்கம்.
இந்தாவா, என்னதுங்க இது?
நெல்லிக்காய் ஜூஸு.
நெல்லிக்காய் ஜூஸா?
ஆமா, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடி குடி.
என்னங்க இதெல்லாம் வேண்டாங்க.
இங்க பாரு, சும்மா அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஆபரேஷன் பண்ண உடம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது, குடி இதெல்லாம்.
ஓ, தினமும் அதை குடி இதை குடின்னு என்னங்க நீங்க?
இங்க பாரு, உனக்காக தான் செஞ்சுட்டு வந்திருக்கேன், குடி குடி. இந்த அப்பாவையும் நம்ம என்னமோ நினைச்சோம், பரவாயில்ல, அம்மாவை என்ன தங்கம் தங்கமா தாங்குறாரு. இத்தனை நாளா கீரியும் பாம்புமா தான் இருப்பாங்க. ம் ஆ சொல்லுப்பா.
அப்பா. காலேஜில் ஃப்ரெஷர்ஸ் ஃபங்க்ஷன் இருக்கு, அதனால ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டணும்ப்பா.
எ- என்னப்பா டூ டு டுவெண்ட்டி என்னது என்ன டூ ஹண்ட்ரட் அப்படியா?
இரநூறுபா கட்டணும்ப்பா.
இரநூறு ரூபாயா? ஏன்பா அன்னைக்கு தானே காசு கேட்டேன்னு கொடுத்தேன்.
அது புக்ஸுக்குப்பா, இது ஃப்ரெஷர்ஸ் ஃபங்க்ஷன், இதுக்கு கட்டி தான்ப்பா ஆகணும்.
என்னப்பா இது, காலேஜ் சேர்ந்ததும் போதும் அதுக்கு இதுக்குன்னு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் படிக்கிறதுனா சும்மாவா? எல்லா தொட்ட தொண்ணூறுக்கும் காசு கட்டித்தான் ஆகணும்.
அதெல்லாம் நீ பேசுகிற பாரு. காலேஜுக்கு அனுப்புன நேரத்தில் ஒழுங்கா படிச்சிருந்தீன்னா இன்னைக்கு நீயும் ஒரு வேலை வெட்டின்னு போயிருந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு ஊதாரித்தனமா பொறுக்கி பழைய மாதிரி பொறுக்கி பழத்தனம் பண்ணிக்கிட்டு திரிஞ்ச, இப்போ வீட்டில் மொட்டை அடிச்சு கிடக்கிற.
இப்ப எதுக்கு தேவையில்லாத பேச்சு? முடிஞ்சதை பத்தி எதுக்கு பேசுற, விடு.
இங்கே பாரியா, நீயாவது ஒழுங்கா படித்து ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போகணும். உங்கள் அண்ணனை மாதிரி ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு காலேஜில் லவ் பண்ணிக்கிட்டுலாம் தெரியாத. நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
சரி விடுங்க, எதுக்குப்பா அது இதுன்னு பேசிக்கிட்டு? படிக்க போற பையன் மனசுலயே அதை இதுன்னு வளர்த்து விட்டுக்கிட்டு. எவ்வளவு பக்க எப்ப கட்டணும்?
பா இன்னைக்கு தேதி இருபத்தி நாலாயிருச்சுப்பா. இந்த இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே கட்டி ஆகணும். ஒன்றாம் தேதி ஃபங்க்ஷன்.
ஆத்தாடி, இருபத்தி நாலா இன்னைக்கு? ஒன்னாம் தேதி வேற வட்டிக்காரன் வேற வருவானே. இது தெரியாம நம்மளும் வேற வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுக்குள்ளே இருந்துட்டோம். கையில வேற பத்து காசு இல்ல. இருபத்தி எட்டுக்குள்ள கட்டணுமா? ம் சரிப்பா, அஹ், நாளைக்கு தரவா? அம்மா வாங்கிட்டே இல்லையா? இருந்தா கொடுக்க வேண்டியதானே.
நானே ஜெயிலில் போய் களி தின்னுப்புட்டு இருந்துட்டு இப்போ தான் வாரேன். என்கிட்ட எங்கடா இருக்கு காசு? கம்முன்னு இருடா நீ வேற.
சரி இருப்பா, நான் உனக்கு நாளைக்கு காலையில தந்துடுறேன், சரியா?
ஆ சரிப்பா.
இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது. வேலையை போய் பார்த்தா தான் சரி வரும். ஏய், ஃப்ரெஷர் ஃபங்க்ஷன்ல அப்போ உனக்கு சாப்பாடுலாம் போடுவாங்களாடா?
ஆ அதெல்லாம் சாப்பாடெல்லாம் போடுறாங்க, பிரியாணி அப்புறம் குலோப் ஜாமுன் அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க.
ம் அப்போ ஒரு வெட்டு வெட்டுவ.
அதுவும் இல்லாமல் டான்ஸ்லாம் வேற ஆடுறாங்கடா.
அப்ப நீ படிக்க போகல, ஆடதான் போற.
ஓடி போன நீ பேசுகிற பத்தியா, அந்த இடத்துல இருக்கடா நீ.
மாப்பிள்ள, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆ குடிச்சாச்சு மாமா. என்ன நீங்க இன்னைக்கு பால் எடுத்துட்டு போனீங்களா? ஆமாங்க மாப்பிள்ள, காலையில வேற புள்ள தூங்கிட்டா, சரி நம்மளே பாலை கறந்து எடுத்துட்டு போயிருவோம்னு சொல்லி தான் பாலை எடுத்துட்டு போய் எல்லாத்துக்கும் ஊத்திட்டு வந்துட்டேன். ஓ சரி சரி மாமா. அதுவும் இல்லாம எல்லாருமே வந்து தயிர் மோருன்னு கேக்குறாங்க.
ஏன்னே பாலை மட்டும் கொண்டு வரீங்க, அதையும் கொண்டு வாங்கன்னு. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பாலை வாங்கி அவங்களே உர காய வச்சு ஆற வச்சு உர ஊத்திக்குவாங்க. இப்பெல்லாம் உரம் ஊத்துறது கூட கஷ்டமா இருக்குது. சரிம்மா நாளைக்கு கொண்டு வரேன்ட்டு வந்துட்டேன். ம் சரிங்க மாமா, வேலைக்கு வேற நேரம் ஆயிடுச்சுங்க மாப்பிள்ள. சரி இருங்க, நான் இந்த வந்துடுறேன். ஆ சரிங்க. பேங்க்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. சார் வேற நீ வரவே கூடாது அப்படின்ட்டாரு. இப்போ என்ன பண்றது? ஹோல்ட் பண்ணி வச்சிருந்த அமௌண்ட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துருச்சா என்னன்னு தெரியல. சரி அப்புறமேட்டு கூட வாசுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம் என்னாச்சு ஏதாச்சுன்னு. எப்பா பாப்பா பாப்பா போயிட்டு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு.
ஏன் என்னாச்சு?
ஐயோ வீட்டுக்கு வீடு நாயை கட்டி வச்சிருக்காங்க. வல்லு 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 வல்லுன்னு குலைக்குது. அதுவும் இல்லாம ஒரு சில நாயை காலையே பிடிச்சிருக்கும் தெரியுமா?
ஐயோ, கடிச்சு கடிச்சு பிடிச்சா?
இல்ல இல்ல அந்த வீட்டுக்கு இந்த அலமேலு வந்து புடிச்சிட்டு போயிடுச்சு. இல்லைன்னா அவளைத்தான் இன்னைக்கு.
ஐயோ ஆண்டவனே.
அங்கங்க ஒவ்வொன்றும் இருக்கு. ஒண்ணு கத்துனுச்சுன்னா எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருது. எப்படிதான் நம்ம பிள்ளையெல்லாம் போயிட்டு பாலை ஊத்திட்டு வருதுன்னே தெரியல.
ஆமா நீங்க புதுசு, அவ போயிட்டு போயிட்டு வர்றதுனால அதெல்லாம் தெரியும். என்ன பால் ஊத்துன காசு கொடுத்தாங்களா என்ன?
எல்லாம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க.
அப்பா அந்த சுந்தரண்ணா வீட்டுக்கு ஊத்துனீங்களா?
ஆமாம்மா ஊத்திட்டு தான் வந்தேன்.
ஏன்பா அவர் வாங்கினா காசே கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அவன் பொண்டாட்டி வந்து வாங்கிட்டு போணுச்சேம்மா.
நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் கூட வார கடைசியில் கொடுத்துட்றாங்க. அவங்க கொடுக்கறதே இல்லை. அவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா பக்கம் வந்துருச்சு. பாலை வாங்கி குடிக்கிறாங்க, காசு கொடுக்கணுன்ற எண்ணம் கூட இல்லாமல். கடையிலனா காசு கொடுத்து குடிப்பாங்க, நம்மள மாதிரி ஆளுங்கன்னா இலக்காரம் தான். என்ன பண்ணுறது, பத்தஞ்சு நம்ம சம்பாதிக்கிறதுக்கு அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களுக்குலாம் என்ன நினப்பு, மாடை போய் வே கட்டி விட்றாங்க, அது பாட்டுக்கு புல்லு மேய்து பால் வருதுன்னு. ஆனால் நம்ம தானே இப்போ தெரியும் அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா நம்ம செலவு பண்ணுறது.
என்ன பண்றது, நமக்குன்னு ஒரு விவசாயம் நல்லா இருந்துச்சுன்னா அதுல ஏதாவது தட்டப்புல்லு ஏதாவது ஒன்று போட்டு வச்சோம்னா நமக்கு ஆகும். இல்லாதனால தான் போய் வெளியில போய் உரம் வாங்குற வேண்டியதா இருக்குது. இந்த புல்லு தட்டையெல்லாம் வெளியே போய் காசு கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்கு.
ஏம்மா லீஸுக்கு எதுவும் இடம் கிடைக்குமாம்மா? லீஸுக்கா? ஏங்க லீஸுக்கு எதுவும் கிடைக்குமா?
ம் எங்க யார் வச்சிருக்கா என்னன்னு தெரியலையே. விசாரிப்போம். விசாரிச்சு கிடைச்சதுன்னா கூட பரவாயில்லையே.
மாதம் ஒரு ஆயிரம் ரூபா என்னமோ கட்டுற மாதிரி தான் இருக்கும். கட்டணும்னா நமக்கு தட்டை அது இதுன்னு போட்டுக்கலாம், அப்புறம் காய்கறி போட்டுக்கலாம், வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம், மீதியை கொண்டு போய் சந்தையில் விற்கலாம். அதில் லாபமெல்லாம் இருக்குது. இந்த காலத்தில் காசு லட்சக்கணக்கில் கொடுத்து விவசாய நிலம் வாங்க நம்மளால முடியாது. இதுனா பிரச்சனையே இல்லை நமக்கு. சரிப்பா, அப்போ என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிங்க, நம்ம ஒன்று பார்த்து வாங்கிடலாம்.
சரிம்மா, நான் அக்கம் பக்கத்துல கேட்டு பாக்குறேன்.
அப்பா அப்புறம் ஒரு மாடு ஒன்று வேணும்ப்பா.
மாடா?
ஆமாப்பா, ஒரு கறவை மாடு ஒன்று வேணும்.
ஏமா இப்பதான் நம்ம கிட்ட இத்தனை மாடு இருக்கு, இதுங்களே கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா பரவாயில்லையே.
அதுக்கு இல்லைப்பா, நம்ம ஊரில் மட்டும்தான் இப்போ பால் ஊற்றிட்டு இருக்கோம். பக்கத்து ஊர்லேயும் இப்போ நம்ம பால் கேட்குறாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் எருமை மாடு இருக்கனால பசும்பால் நம்ம. அதான் அவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வர வேண்டியது இருக்குது, அதை எதுக்கு வேறு எதுலேயோ போட்டு நம்ம செலவு பண்ணுறதுக்கு ஒரு மாடு வாங்கி விடலான்னு. அதுக்கு தான்ப்பா.
அப்படியா? சரிம்மா, அப்ப நான் என்னன்னு கேட்டு விசாரிச்சு சொல்றேன்.
ம் சரிங்கப்பா.
என்னக்கா பாத்திரம் கழுவுறீங்களா?
ஆமாம் மஞ்சுளா.
ஏன் உங்கள் மருமக தான் உக்காந்துக்கிட்டு அரிசி தானே புடச்சிக்கிட்டு இருக்கா, அவளை இந்த வேலை செய்ய சொல்லிவிட்டு நீங்கள் அந்த வேலையை போய் பார்க்க வேண்டியதானே?
இல்லைம்மா, நான் தான் சொன்னேன், நீ அந்த வேலையை பாருமா, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுற தண்ணிக்குள்ளன்ட்டு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க நாளைக்கு இது எதுவும் தள்ளி போயிருக்கா? எதுவும் விசேஷமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் என்ன, வீட்டு வேலை செய்ய விட வேண்டியதானே?
இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம இருக்க வரைக்கும் செய்வோம். நம்ம போனதுக்கு அப்புறம் அவங்க தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும்.
அதுவும் சரிதான். என் வீட்டில எல்லாம் மாமியார் காரின்னு ஒருத்தி இருந்தா ஒரு வேலை செய்ய மாட்டா. வெளியே திண்ணையில் உக்காந்துக்கிட்டு கொட்டா பாக்கம் எடுத்து கொட்டிக்கிட்டு வெத்தலைய வாயில போட்டு மூ முக்கிக்கிட்டு போகிறவங்க வாரவங்க எல்லாம் இழுத்து பேசிக்கிட்டு இருப்பா. இப்போ அவள் போனதுக்கு அப்புறம் தான் என் வீட்டுக்கு பிடிச்ச பீடையே விலகுன மாதிரி வீடே கல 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 கலன்னு இருக்கு.
ஏம்மா, நீயும் ஒரு பையனை தான் பெற்று வச்சிருக்க. நாளைக்கு நீயும் மாமியாரத்தான் ஆகணும். மாமியாரெல்லாம் குறை சொல்லி பேசுனா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆடா உங்களுக்கே தெரியாதா அது என்ன பாடுபடுத்துனுச்சுன்னு? ஏன்மா காலகாலத்தில் ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுத்தா இவங்களுக்கு கடைசி காலத்தில் வளர்த்து விட்டு போவாங்க. ஏன் ஆஸ்பத்திரியில் எதுவும் பார்க்குறீங்களா என்ன? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
ஒரு வருஷம் கூட நான் ஆகலம்மா, அதுக்குள்ள எல்லாரும் வந்து கேட்குறீங்க என்ன விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையா.
ஏன் இவங்க அன்னைக்கே இவங்களுக்கு அப்புறம் தானே கல்யாணம் ஆனிச்சு, இப்போயே அஞ்சு ஆயிருக்கும் போல இருக்குது. இன்னும் அந்த விசேஷம் எதுவும் வரலையா? அதான் கேட்டேன்.
ஒவ்வொருத்தர் உடம்பு வாகு ஒவ்வொரு மாதிரிமா.
ம், மருமகளை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆஸ்பத்திரியில் எதுவும் கூட்டிகிட்டு போய் பார்க்க வேண்டியதானே?
பாப்போம் பாப்போம், இப்போ என்ன அவசரம் அவங்களுக்கு? சின்ன பிள்ளைங்க தானே, பொறுமையா இருக்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை.
ம் சரி சரி.
ஏமா,
என்னையா வாங்கிட்டு வந்துட்டியா?
கட்டுச்சோறு ஆக்கிறதுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பாடு ஆக்கிட்டீங்களா என்ன?
ஒலை வச்சாச்சுடா. சாப்பாட்டுக்கு அரிசியை புடச்சிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். முடிச்சுட்டா கிண்டி விட்டு உடனே கலர்றது தானே.
வேறசா பண்ணுங்க, மத்தியான சாப்பாட்டுக்கு பிள்ளைக்கு கொண்டு போய் போடணும். இப்படி இங்கேயே சிலுக்கு இழுக்கு இழுக்கு இழுக்குன்னு வேலை செஞ்சீங்கன்னா அப்புறம் எங்க புள்ளத்தாச்சி புள்ளாங்க பசியோட இருப்பான்னு தெரியாதா? நம்ம கொண்டு போகணும்ல.
சரிடா, கத்தாதடா, போவான். பூ மட்டும் வாங்கிட்டு வாடா பிள்ளைக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு.
ஒரேதான் போகும்போதே அதையும் இதையும் சொல்ல மாட்டீங்க. ஒவ்வொன்னா வீட்டுக்கு வந்தோடனே தான் சொல்லுவீங்க, அது இல்ல இது இல்ல, அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு.
சரிடா, கோவப்படாதடா, அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுடா.
கட்டுச்சோறு போட வாழை வேணும், அதெல்லாம் இருக்கா?
அவங்க வீட்லயே தட்டு இருக்கும்ல, தட்டில் போட்டுடலான்னு பார்த்தேன்.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நீ எல்லாம் ஒரு புள்ளைய பெத்தியா இல்ல என்னை தவிட்டுக்கு தான் தூக்கிட்டு வந்தியானே தெரியலாமா?
ஏன்டா அப்படி பேசுற?
இல்ல, உன் வயசுக்கு எத்தனையோ பேரோட இதை பார்த்திருப்ப, ஆனா இது தெரியல. சரி போய் பறிச்சுட்டு வரேன்.
சாமி கட்டுச்சோரா யாருக்கு?
வேற யாருக்கு? என் தங்கச்சிக்கு தான்.
சரி சரி, தங்கச்சிக்கு இன்னைக்கு கட்டுச்சோறு போடுறீங்க. எப்போ நீங்க கட்டுச்சோறு போட போறீங்க எங்களுக்கு?
இன்னைக்கே போட்டுருவான், வந்துருங்க.
என்னப்பா சொல்ற?
என் தங்கச்சிக்கு கட்டு சோறாக்கி எடுத்துட்டு போகும்போது வர வேண்டியதானே, கூட வாங்க, வந்து சாப்பிட்டு போங்க, அவ்வளவுதான்.
அதை சொல்லலப்பா, பொண்டாட்டிக்கு எப்ப கட்டுச்சோறு போட போறேன்னு நான் கேட்டேன்.
இன்னைக்கு இவ வாங்கி கட்டிட்டு போக மாட்டா. ஏற்கனவே சிம்ரன் இப்படித்தான் வாயை விட்டு நல்லா வாங்கி கட்டினா, இப்ப இவ ஆரம்பிச்சிருக்கா.
வீட்டுல சோறாக்கியாச்சாக்கா?
இல்லப்பா, இன்னைக்கு கடையில வாங்கி சாப்பிடலான்னு ஒன்றும் சமைக்கல. அவரு இட்லி வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காரு.
ஓஹோ, இட்லிக்கு சட்னி தேவைன்னு எங்களை தொட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிறீங்களோ? ம்,
என்னடாப்பா இப்படி பேசுற?
எங்க வீட்டுல நீங்க ரொம்ப விசாரிக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா உங்க வீட்லயும் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல அது என்னன்னு விசாரிங்க, சரிங்களா? அப்புறம் இங்க வந்து விசாரிக்கலாம்.
என்னப்பா என்ன என் வீட்டுல
ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
என்ன சொல்ற?
பஸ் ஸ்டாண்டுல நாலு பசங்களை சேர்த்துக்கிட்டு உங்க பையன் ஒரு பிள்ளை சைட்டு அடிச்சுக்கிட்டு பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த விஷயம் எல்லாம் தெரியல. என் வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. முதல்ல அதை என்னன்னு பாருங்க, அதுக்கப்புறம் இதை என்னன்னு பார்க்கலாம்.
ஐயோ, தென்னைய வச்சா இளநீர், புள்ளைய பெத்தா கண்ணீரு. இந்த படுபாவி பையன் யாரையாவது இழுத்துக்கிட்டு வந்துட்டா என்ன பண்றது? ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டுல குண்டை தூக்கி போட்டுருவான் போல இருக்கே இந்த சண்டால பையன். புள்ள இல்லாம இருந்துட்டா கூட பிரச்சனை இல்லை போல இருக்கு. புள்ள இருந்தா எந்த நேரத்துல என்னத்த பண்ணணும்னு தெரியாம வயித்தெரிச்சலால இருக்கு. வரட்டும், இன்னைக்கு இந்த பாவி பையில புடிச்ச இழு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறேன்.
ஏன்டா ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏமா, அவன் அவன் வீட்டுல ஊருப்பட்ட சாக்கடை இருக்கும், அதை நோண்டி சுத்தம் பண்ண தெரியாது. அடுத்தவன் வீட்டுல தான் வந்து நோண்டி கிளப்பி விட்டுக்கிட்டு இருப்பாங்க, கடுப்பு ஏத்திக்கிட்டு. என் பொண்டாட்டிக்கு எப்ப குழந்தை வரணும்னு எனக்கு தெரியும், சரியா? சும்மா அது இதுன்னு பேசிட்டு இருக்க வேணாம்னு சொல்லு. யாராவது பேசுனாங்கன்னா சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத, மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசு.
நான் எதுவுமே சொல்லலடா.
நான் என்ன பண்ணுவேன், எனக்கு தான் ஒன்றுமே கிடைக்கவே மாட்டேங்குது. பார்க்குறவங்க எல்லாம் குழந்தை இல்லையா விசேஷம் இல்லையானே கேட்குறாங்க.
நீங்களுக்கெல்லாம் வீட்டுல வேலையே இருக்குமா என்னன்னு தெரியல. சி, அடுத்தவன் வீட்டுல அது இல்லையா இது இல்லையா, ஐயா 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 ஐயா. பேசாட்டுக்கு தனியா ஒரு வீட்டை கட்டிவிட்டு போயிடலாம் போல இருக்கு. நம்ம சந்தோஷம் தான் சரி, எந்த ஒரு தொல்லையும் இல்லாம தோட்டத்துல ஒரு குடிசையை போட்டுட்டு போயிட்டான். பேசாட்டுக்கு நம்மளும் அந்த மாதிரி ஒரு தோட்டத்துல ஒரு குடிசையை போட்டுட்டு அங்கிட்டு போயிடலாம்னு தோணுது.
என் ஒட்டு மொத்த ஜென்மத்துக்கும் சொந்தம் நீதானே.